Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடி ஆஃபர் பிளான்ட்டை பற்றி வந்து பார்க்கலாங்க. ஆடி ஆஃபர் வந்தாவே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தது ஆஃபர் பிளான்ட் வந்திருக்கு. ரீஸ்டாக் வந்திருக்கிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வந்திருக்கு. கேட்லாக்கு இந்த வீடியோவில் தவிர பிளான்ட் வந்து ஆஃபர்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கேட்லாக்கில் இருக்கிற ரோஸ் கலெக்ஷன் எல்லாமே ஆஃபர்ஸில் வந்து இருக்குது. ரோஸ் நீங்கள் எந்த கலெக்ஷன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன ப்ரைஸ் அப்படின்றத நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ரெட் இன்ட்யூஷன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட பேரை வந்து கேடியேட்டர் அப்படின்றத சொல்லுவாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து 1 kg வரையும் வந்து வெயிட் வரக்கூடிய அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பூக்கக்கூடிய மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்காகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து டார்க் ரெட்டாகவும் இருக்கும். ஒரு டைம் ஒரு கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். பூ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 1 kg வரையும் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க பூ பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 500 கிராம் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவரே இவ்வளோ சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து குல்கந்து பன்னீர், நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்கும். காட்டு பன்னீர் வந்து சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா வேறு பன்னீர் சொல்லலாம். இது வந்து குல்கந்து பன்னீர் எனி டைம் வந்து பூத்துட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டும் ஆஃபர்ஸில் வந்து இருக்குது. 60 ருபீஸ்க்கு வந்துருக்கு. ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 80 ரூபாலேருந்து 60 ரூபா வந்து குறைச்சி கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 3 டேஸ் மட்டும் தான் டைம் கொடுத்துருக்கோம். எல்லாமே லிமிட்டடாக மட்டும் தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக இல்லை, லிமிட்டடாக மட்டும் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மோகனா எல்லோ, டார்க் வந்து மோகனா எல்லோன்னு சொல்லுவாங்க. மேங்கோ எல்லோ, மோகனா எல்லோ, சொலாரி எல்லோ, கோல்டு ஸ்ட்ரைக்கு, இந்த மாதிரி வந்து எல்லோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 டைப்பான வந்து எல்லோ கலரில் வந்து ஸ்டாக் இருக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து மோகனா எல்லோ. இலை வந்து பார்த்தீங்கன்னா டச் டைப்பில் வந்து இருக்குது தான். ஃப்ளவர்ஸும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொட்டவே கொட்டாது. இது அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பட்டன் டைப் தான். ரொம்ப அதிகமாக பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு ஸ்டேஜ், அதாவது ஆந்திரா பன்னீர் வந்து அளவுக்கு வந்து பூக்கள் வந்து இருக்கக்கூடியது தான். எனி டைம் வந்து பூத்துட்டே இருக்கும். ஒரு டைம் வந்து பூத்துட்டு ஸ்டாப் ஆகாது, எனி டைம் வந்து பூத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து நாட்டு ரோஸ், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாட்டு ரோஸ் வந்து ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டிஸு. இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. இது வந்து 60 ருபீஸ்க்கு நம்ம வந்து ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 6 இன்ச் பாட்லையும் இருக்கும், அப்படி இல்லைன்னா 5 kg பேக்லேயும் ஸ்டாக் வந்திருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து போனிகா ரோஸ், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். போனிகா பட்டன் டைப் தான் இது. ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். 7 டேஸ் பேபி பிங்க் மாதிரி எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கும். கொடி மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஃப்ளவர்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்கறது வந்து பேபி பிங்க் கலராக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலராக மாறிடும். அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து கிரிக்கிரி ஆரஞ்சுங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கிரிக்கிரிலே மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப்பாக வந்து கிரிக்கிரி வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஆரஞ்சுலேயே 3 டைப்பாக வந்து இருக்குது. நான் அதுவும் வந்து மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து மிட்நைட் ப்ளூ அப்படின்றது சொல்லுவாங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த பிளான்ட்டு ஸ்டாக் நிறையவே அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கணும்னு பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து 70 ருபீஸ்க்கு இது பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரிக்கிரி ஆரஞ்சில் பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் பூக்கக்கூடியது தான். இது வந்து பிரிட்டிஷ் குயினில் வந்து ஃபேமிலி வந்தது தான். பிரிட்டிஷ் குயினில் வந்து தெரிஞ்சிருக்கும். அதே ஃபேமிலி வந்தது தான் இந்த கிரிக்கிரி ஆரஞ்சு. பெரிய சைஸ் வந்து பேல் ஆரஞ்சுன்னு கூட சொல்லுவாங்க. பட் ஆனால் இது கிரிக்கிரி ஆரஞ்சோட ஃபேமிலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கப் ஷேப்லேயே வந்து பூக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். கிரிக்கிரி மாதிரி ரொம்ப அதிகமாக வந்து ஃப்ளவர்ஸும் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அந்த வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கல்கட்டா 300ங்க. இது வந்து ப்ரைஸ் வந்து 110க்கு இருந்தது, இப்போ வந்து 80 ருபீஸ்க்கு வந்திருக்கு. பிளான்ட்டு நிறையவே ஹெல்த்தியான பிளான்ட்டு வந்திருக்கு. இப்போ வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூம் ஆகலை, பட் இருந்தாலும் கலர்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரிக்கிரி எல்லோ வெரைட்டிஸ். நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டான வெரைட்டிஸ்ன்னு கூட சொல்லலாம் இந்த வெரைட்டிஸு. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 5 kg பேக்கில் மட்டும்தான் இருக்குது. ஆஃபர்ஸ் வந்து மினிமம் வந்து 3 டேஸ் உங்களுக்கு நீடு இருக்கணும் பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கறது ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். தஞ்சாவூர் பன்னீர் வந்து டார்க் பிங்க் வெரைட்டிஸு இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப அதிகமாக இல்லை, லிமிட்டட் மினிமம் வந்து ஒரு 20 பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ஹனி டூப்ரி அப்படின்றத சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். இந்த பிளான்ட்டு இதுலேயும் ஆஃபர்ஸில் வந்திருக்கு. 200க்கு வந்திருக்கு. 250ல இருந்தது 200க்கு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 50 பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இது இருக்குது. இது வந்து கஸ்டமருக்கு எடுத்து வச்சிருக்கிற பிளான்ட்டு. அவங்களுக்கான பிளான்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியான பிளான்ட் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு நீடு இருக்கிறவங்க கேட்லாக் செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.